குறிப்பாக ராஜ்குமார், இரா முருகன் ஒன்று ஒரு 3 பேர் வெளியிருக்காங்க. மிக முக்கியமான அவரும் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறார்கள், செய்தி தொடர்பாளர், இப்படி முக்கியமான ஆட்கள் தான் முக்கியமான பொறுப்புல இருந்து விலகுறாங்க. அவங்க சொன்ன இன்னைக்கு பயங்கரமான குற்றச்சாட்டுனாக்க, இவர் பிஜேபியோட பி டீம் கிடையாது, அவர் தான் மெயின் டீமே அப்படின்ற ஒரு பயங்கர குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள்.
கட்சி தவறா போகுது, தவறாக வழி நடத்தப்படுது. எங்க அண்ணனும் தவறா போறாரு. அக்கா காளியம்மால பிசுறுன்னாரு.
சிக்கலை தீர்க்கிறதே கிடையாது. அப்படி தீர்த்து வைங்கன்னு சொல்லி நேரில் போய் நின்னா அண்ணா அறிவாலயம் போங்கடா அப்படின்றாரு.
இது பிஜேபி ஒரு இது பிடிமா சொல்லிட்டு இருக்காங்க, அதை தான் நடைமுறைப்படுத்துறாரு அண்ணா.
பிஜேபிக்கு பி டீம்னு நம்ம சொல்லவே முடியாது, மெயின் டீமே அவர் தான். என்னன்னா
ராஜீவ்காந்தி, தமிழ் பிரியா, அதன் வரிசையாக காளியம்மா திமுகவில் இணைவதற்கான 3 பேரும் ஒரு நட்சத்திர பேச்சாளர்கள் வேற. அப்படியான வழிவகுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இன்னைக்கு சேகர் பாபு சிக்னல் கொடுத்திருக்காரு. உங்கள் யூகம் என்ன?
சீமானே போகலான்னு சொல்லிட்டார், நேற்று சிக்னல் கொடுத்துட்டாரு. அது அவருடைய விருப்பம். அது அப்படி வந்தால் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய முடிவு.
நான் ரொம்ப வந்து வரவேற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அப்படி ஒரு எண்ணங்கள் இருந்தால் சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சகோதரி Kaliyamal வருவதாக இருந்தா நான் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறேன். அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க இந்த சித்தாந்தத்தை குலைக்க வேண்டும், திராவிட சித்தாந்தத்தை குலைக்கணும்ன்ற ஒரு அஜெண்டாவை கையில வாங்கி கொண்டுட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. ஒரு நாள் அது எந்த காலத்துலயும் அது நடக்கவே நடக்காதுங்கிறத இணைந்து 3 வருட காலம் ஆயிருச்சு. ஆனா இன்னைக்குதான் எனக்கு இந்த ஒரு பொறுப்புங்கிறது எனக்கு கழகம் நியமிச்சிருக்காங்க. அப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு நானே சான்றுதான். நம்ம சங்கிக்கு ஏத்த ஆட்களா இல்லைன்னு சொன்னா அவர் நேரடியாவே நம்மள்ட்ட தொடர்பு கொண்டுறதே விட்டுறாரு. விட்டுட்டு அப்படி புறந்தள்ளணுங்கிற எண்ணத்தை முடிவு பண்ணி வந்துடுறாரு. அதனால இன்னைக்கு இருக்கிறவங்க விலகி இருக்கும் போது அவர் முழுசா சங்கியா மாறி இருக்காருன்னு சொல்றாங்க. அவர்
எங்களை சங்கி சொன்னா இதே அம்பத்தூர்ல நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து செருப்பு கேட்டி காமிச்சாரு.
அண்ணன் மேடையில மட்டும் முன்னுக்கு பின் முரணா மாறி மாறி பேசுவாருன்னு கிடையாது. அண்ணன் எப்பவுமே அப்படிதான்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திமுகவின் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் திரு தமிழ் பிரியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
முதல் முதலா ஒரு பதவி திமுக மிக முக்கிய பங்காற்றி அதற்கான தகுதியை பெற்றிருக்கிறீர்கள். முதல்ல அறக்கலத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி.
இப்ப சமீப காலமா பார்த்திருப்பீங்க, குறிப்பாக உங்களுடைய என்ன சொல்றது தாய் வீடாக இருந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு ஆட்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதுல முத்தாய்ப்பாக இப்ப பேசும் போராக இருப்பது யாருன்னா Kaliyamal வெளியேறுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக திமுகவுக்கு தான் வருவார் என்று பல்வேறு யூகங்கள் போய்கொண்டிருக்கிறது. இதுக்கிடையே இன்னைக்கு வந்து குறிப்பா சேகர் பாபு அவர்களோட பாத்தீங்கன்னாக்க, அவர் தான் சீமான் தான் போனா போகட்டும்னு சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன நீங்க அதை பத்தி பேசுறீங்க, அப்படி வரவேற்றால் முதல்வர் முடிவெடுப்பார் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் ஒரு சிக்னலும் விடப்பட்டிருக்கிறது. ஒரு திமுக பொறுப்பாளர் அதை முதல்ல எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
முக்கியமா வந்து சகோதரி Kaliyamal வந்து இப்ப விலகி இருக்கிறது அப்படின்னு சொல்றதை விட அவரு அந்த பிசுறுன்ற வார்த்தையை பயன்படுத்தும் போதே அவங்க விலகி இருந்திருக்கணும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு செயல்பாடு ஒவ்வொரு ஒன்னொன்னா அவங்கள வந்து பேசும்போது அவங்க அந்த இடத்த விட்டு அப்பவே விலகி இருக்கக்கூடிய சூழலை அவங்க உருவாக்கி இருந்திருக்கணும். அதை வந்து இவ்வளவு தூரம் காலம் தாழ்த்தினதுங்கிறதே அது வந்து காலதாமதம் தான் அப்படின்னு சொல்லணும்.
ஓ
ஏன்னா வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைய, அதுவும் ஒரு பெண்களை வந்து ஒரு மேடையில வந்து ஒரு ஒருமையில பேசுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அருவருக்கத்தக்கத்தனமானதுதான் அவர் செய்யறது. அவர் இயல்பாவே அப்படிப்பட்டவர் தான். இருந்தாலும் வந்து ஒரு பெண்கள்ங்கிறது பொதுவெளியில வர்றது ஒரு பெரிய விஷயம். அதுல வந்து இப்ப நாங்கள் எனக்கு அவங்களுக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் களப்பணியாற்றி அதுல வந்து நிறைய வேலைகள் செய்திருக்கிறோம். இப்ப என்னைய விட நானும் சகோதரி காளியம்மாளும் நாடாளுமன்ற வேட்பாளரா 2019 களமிறங்க போகும்போது நாம் தமிழர்ல எங்களுக்குள்ள ஒரு போட்டிகள் இருக்கும். நம்ம வந்து ஒரு போட்டிகளோட ஒரு களமுனைப்போட நாங்க வந்து இதுல யார் அதிக வாக்குகள் வாங்குறதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான எங்களுக்குள்ள ஒரு முனைப்புகள் இருக்கும் போட்டிகளா.
ஓ
அப்படியெல்லாம் அதுல பயணிச்சது போக அப்ப நமக்கான ஒரு தலைமை எப்படி இருக்கிறதுங்கிறத பாக்கணும்.
ம்
அப்ப அப்படிப்பட்ட தலைமையே இவ்வளவு ஒரு மோசமான ஒரு ரீதியா ஒரு பெண்கள் வந்து ஒரு அரசியல்ல வரும்போது அவங்கள வந்து ஒரு பொது மேடையில பேசுறது போது அப்பவே அவங்க வந்து அந்த இடத்தை விட்டு, அதாவது ஒரு கருத்தியலாளரா ஒரு மேடை பேச்சாளரா இருந்திருந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துலயே அந்த நேரத்திலேயே அவங்க வெளியா இருந்திருக்கணும். கொள்கை பிடிப்போட அவங்க யாரு எந்த ஒரு இயக்கங்கள்ல விருப்பத்தோட இணையணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுடைய விருப்பம்.
ம்
அவங்களுடைய கொள்கை ரீதியா அவங்க என்னென்ன நூல்கள் படிக்கிறாங்க, அது ரீதியா பயணிக்கிறதுல அவங்க எதுல இணையறாங்கன்றது அவங்களோட விருப்பம்.
ம்
இதுல திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து நாங்க என்னுடைய சார்புல நான் பாக்குறது என்னன்னா, இதே நாம் தமிழர்ல பயணிச்ச புள்ளதான் நானும்.
ம்
இப்ப நாங்க வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூல்களும் நாங்க படிச்ச பிள்ளைங்க தான்.
சரி.
இப்ப நாம் தமிழர்ல இருந்தனால இவருக்கு நிறைய பேரை வெறுமையா தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நாங்க வந்து புத்தகம் படிக்கிற பிள்ளைகள்னால எல்லாருடைய தலைவர்களையும் நாங்க படிச்சு வந்தவங்க தான். இவரினுடைய உள்நோக்கம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது. இவர் மேடையில பேசும் பொழுது யாரெல்லாம் வெறுப்பரசியலுக்கு கொண்டுட்டு வரணும், யாரெல்லாம் வெளியில கொண்டு போய் நகர்த்தணும், எங்களை மாதிரி மேடை பேச்சாளர்கள்ட்ட என்ன மாதிரி எல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லும் போது அப்ப அவருடைய உள்நோக்கம் என்னங்கிறது எங்களால புரிந்து கொள்ள முடியுது. முக்கியமா நான் வெளியில வரும்போது என்ன காரணம்னா, நாங்க ஒரு மேடைக்கு பேச போறோம் அப்படின்னா எங்களுக்கு முதலே அவர் சொல்றது அதுதான்.
ம்
ஒரு நல்ல தலைவராக இருந்தா இவங்களெல்லாம் எடுத்து கொண்டு போகணும்னு பேசணும். அதாவது ஒரு பெண் உரிமை பேசியவங்க, ஒரு சுயமரியாதையை கொண்டு வந்தவங்க, இன்னைக்கு எங்களை மாதிரி பிள்ளைங்க பேசுறாங்கன்னா அதுக்கு அடித்தளமா யார் இருக்காங்கிறத நாங்க கொண்டு போனாதான் வருங்கால தலைமுறையை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம்
அதை வந்து இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள்ல அவர் யாருக்கு பின்புலமாக இருக்கிறாரோ, அவங்க என்ன சொல்றாங்களோ, அவங்க யாரெல்லாம் புறந்தள்ள சொல்றாங்களோ அதுக்கு பாணியாகவே அவர் நடந்து கொண்டதுனால எங்களுக்கு அது தெரிய வர ஆரம்பிக்குது. நாங்க மேல்மட்ட தளத்துல இருக்கிறனால நிறைய நாங்க அறிவு சார்ந்த நூல்கள் படிக்கிறனால இவருடைய உள்நோக்கம் என்னன்னு எங்களுக்கு தெரிய வருது.
ம்.
அதனால நான் வந்து சகோதரி காளியம்மாளுக்கு முன்னாலே நானா தான் வெளியே வந்தேன்.
ஓ.
ஏன்னா இவர் முழுக்க முழுக்க இந்த எப்படி சொல்றது, அந்த சங்கிகள் தோழன் நிலைமை சங்கிகளாவே அவரையே அவர் உருவகப்படுத்திக்கிட்டாரு.
ம்.
அவங்க கூட சில வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு அஞ்சுவாங்க. இவர் வெளிப்படையாவே பல வார்த்தைகளை வந்து அப்பட்டமா அருவருக்கத்தக்க வகையில அது செய்தியாளர்கள் இடத்துல சரி பொது மேடைகள்லையும் பேசுறதுனால சகோதரி காளியம்மாளுக்கு முன்னதாகவே நான் வெளியேறிட்டேன். ஏன்னா அவங்கள விட 12,000 வாக்கு அதிகமா வாங்கினேன். தமிழ்நாட்டிலே 72,240 வாக்கு 2019ல.
ம். ம்.
அவங்க இவ்வளவு தாமதமா வெளியேறி இருந்திருக்க கூடாதுங்கிறதான் என்னுடைய நோக்கம். நான் ஒரு பெண் பிள்ளை, அவங்களோட நான் பயணிச்சனால இன்னைக்கும் Kaliyamal அக்காவோட இன்னைக்கு என் கூட வந்து பேசுனாங்கன்னா, நாங்க அந்த களத்துல பயணிக்கும் போது நாங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க தான்.
ம்.
இன்னைக்கு ஒரு பகுதியில பார்க்கும்போது ஒரு புறம் உங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு பாவமான சூழ்நிலை உருவாகுது.
ம். ம்.
ஏன்னா வந்து ஒரு பெண்கள் பொதுவெளியில வரும்போது அவர் வந்து அவங்களை நம்பி வந்தவங்களை இவ்வளவு ஒரு மோசமான முறையில எல்லாம் பேசி இருந்திருக்க கூடாது. அதை அவங்க அப்பவே கண்டிச்சு அப்பவே வெளியேறி இருந்தாங்கன்னா இன்னும் அவருக்கு அடி கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். இப்ப வெளியேறி இருக்கிறங்கிறது வந்து அவங்க எந்த இயக்கத்துல பயணிச்சு எந்த இயக்கம் நமக்கு சரியாக இருக்கும்னு நினைச்சு அவங்களுடைய, ஏன்னா பொது வழியில வந்தவங்க வந்து முடக்கி போட முடியாது. ஏன்னா முக்கியமா அந்த மேடை பேச்சாளர்களுக்கு இளந்தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்த்ததை நாங்க யாரா இருந்தாலும் அதை முடக்கி போட முடியாது. அது ஏதாவது ஒரு இடத்துல இயக்கத்துல போய் தன்னை அர்ப்பணிச்சுதான் கொண்டு போகணும். அது அவங்களுடைய விருப்பம். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய வார்த்தைகள் அடிக்கடி இப்ப பயன்படுத்துறாருன்னு சொல்றாங்க. வெளியில போறவங்களை எல்லாம் வெளியே புறக்கணிக்கிறவங்க எல்லாம் போய் அண்ணா அறிவாலயத்துக்கு போ அப்படின்ற வார்த்தைய அதிகமா பயன்படுத்துறாரு.
ஆமா.
அது ஒண்ணும் சாதாரண இடம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒவ்வொன்னுமே அண்ணாமலை சொன்ன மாதிரி ஒவ்வொரு செங்கலையும் பெயர்த்தெடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால அந்த இடம் வந்து ஒரு கொள்கை சித்தாந்த இடம். அதுலதான் இப்ப நாங்க எல்லாருமே பயணிக்கிறோம். இன்னைக்கு என்னுடைய திறமைக்கு இன்னைக்கு நான் ஒரு பேச்சாளரா ஒரு புத்தகங்கள் வாசிச்சது, என்னுடைய செயல்பாடு, கள செயல்பாடுகளை இன்னைக்கு ஒரு அங்கீகரித்து அதை வந்து என்னுடைய ஆதாரபூர்வமாக என்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கண்காணிச்சதுனாலதான் இதே அறிவாலயத்துல எல்லாரும் பேசிதான் இன்னைக்கு எனக்கு ஒரு மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளருங்கிறத கொடுத்திருக்கிறாங்க. சும்மா ஒன்னும் அதை கொடுத்துட முடியாது. அதே மாதிரி சகோதரர் Kaliyamal அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்திருந்தாங்கன்னா நாங்க அதை வரவேற்கிறோம். ஒரு கொள்கை பிடிப்பான ஒரு இது இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மூன்று பெரும் தலைவர்கள் பெரியார் தொடங்கி அண்ணா தொடங்கி முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய கொள்கை பிடிப்புகளை எல்லாம் கொண்டு போகணும், இன்னும் தலைமுறைகிட்ட கொண்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை நாங்கள் வரவேற்க தான் செய்யறோம்.
ம். ஓகே, இது ஒரு பக்கம். இன்னைக்கு வந்து ஒரு 3 நபர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். குறிப்பாக ராஜ்குமார், இரா முருகன் ஒன்று ஒரு 3 பேர் வெளியிருக்காங்க. மிக முக்கியமான அவரும் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறார்கள், செய்தி தொடர்பாளர், இப்படி முக்கியமான ஆட்கள் தான், முக்கியமான பொறுப்புல இருந்து விலகுறாங்க. அவங்க சொன்ன இன்னைக்கு பயங்கரமான குற்றச்சாட்டுனாக்க, இவர் பிஜேபியோட பி டீம் கிடையாது, அவர் தான் மெயின் டீமே அப்படின்ற ஒரு பயங்கர குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அதற்கு ஆதாரத்தை கேட்கும் பொழுது அவர் மாறி மாறி பேசிய முரண்பாடான வார்த்தைகளை சாட்சிங்கிறாங்க. அதை தாண்டி பிஜேபி நடந்த ஒரு உள்கட்டமைப்பு கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி இனிமேல் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் சொன்னது ஆதாரத்தையும் வெளியிடுறாங்க. இதையும் சேர்த்து எப்படி புரிந்து கொள்வது?
அது அவங்க சொல்ற மாதிரி அவருடைய ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புகள்லையும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதாவது நான் சொல்றேன்னா, இந்த பெரியாரை வந்து பெரியாரே ஒரு மண் அப்படின்ற ஒரு பேசுறாருன்னா, அப்ப அவர் முழுக்க முழுக்க அவங்க சொன்ன மாதிரி வந்து பி டீம் இல்ல, முழுக்க முழுக்க அவர் சங்கியாவே தன்னை மாற்றியவர். அவங்களோடய ஈடுபடுத்தி கொண்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே, உடல் மொழின்னு ஒண்ணு இருக்குல்ல, அவருக்கு வந்து இயல்பாவே அந்த உடல் மொழி காட்டுறது, அந்த அப்படியே கத்தி பேசுறது, இதெல்லாம் இளைஞர்களை கவர்ந்து நாங்க வந்து இத்தனை வாக்கு வாங்கியிருக்கோம், இத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம், இதெல்லாம் இளைஞர்களை கட்டி போட்டதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு அவருடைய உடல் மொழியால.
ம்.
அது எல்லாமே இப்ப அப்பட்டமா உடைஞ்சு போயிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. அவர் வேணா இலையுதிர் காலம்னு பேசிட்டு இருக்கலாம், மொத்தமா அந்த மரமே வந்து பட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்ல இன்னும் சிறிது காலத்துல அது நடந்துரும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து முழுமையா வந்து சங் பரிவார் கூட்டமாவே அவர் தன்னை மாத்திக்கிட்டாரு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளையும் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய உள்ளரங்க கூட்டங்கள்லயே வந்து நாம் தமிழர் கட்சியை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு பெருமை கொடுக்கக்கூடிய அளவுல அவர் பேசுறாருன்னா, அப்ப அவங்களுக்கு அவங்க இவருக்கு எவ்வளவு அளவுக்கு சொல்லி கொடுத்து பேச இது பண்ணியிருப்பாருங்க. ஆரம்ப கட்டத்துல இருந்தே இவர் இந்த நோக்கத்துலதான் இருந்திருக்காரு. இப்ப முழுசா வந்து பெரியார் மேல கைய வச்சா எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு அது வந்ததுனாலதான் இப்ப முழுமையா எல்லாருக்குமே இவர் வந்து இந்த பாசிச கும்பல்களினுடைய பிடியில் பயங்கரமா அவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறாருங்கிறது தெரிய வருது. அது இப்ப இருக்க தம்பிமார்கள் இன்னைக்கு விலகி இருக்கவங்க அதை சொல்லலாம். நாங்க அவரோட பயணிச்ச காலத்திலேயே அவருடைய ஒவ்வொரு விதமான எங்களுக்கு அந்த இது பேசும் போதே அதை நாங்க உணர முடிஞ்சிச்சு. இவர் இப்படி இப்படி இருப்பாரா, இவர் இப்படியெல்லாம் யோசனை செய்வாருன்னு சொல்லும் போதுதான் எங்களுக்கு இந்த இயக்கத்தை விட்டு உடனே வெளியேறணுங்கிற நோக்கம் வருது. ஏன்னா அவர் மேடையில பேசுறது ஒரு மாதிரி, வெளியில நடந்துக்கிறது ஒரு மாதிரி இருக்கும்போது அவரோட உள்ளார்ந்த எண்ணங்கள் அப்படிதான் இருக்குது. அதாவது நேர்மையா இதெல்லாம் நாங்க யாரெல்லாம் வந்து ஒரு சுயமரியாதை நூல்கள், ஒரு நீதி நூல்கள், இந்த அது சார்ந்ததை படிக்கிறோமோ அவர்களை எல்லாம் புறந்தள்ளணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு என்னைக்கு அவர் வந்தாரோ அப்ப அவர் முழுக்க முழுக்க அவர் சங்கியாவே மாறினதுனாலதான் அவர் அந்த எண்ணத்துக்கு வந்தது. அதை எங்களோட பேசக்கூட அப்ப அவர் நினைக்க மாட்டார்.
இவங்க இப்படிப்பட்டவங்க தானான்னு நினைச்சிட்டா நம்ம கூட்டத்துக்கான ஆள் இவங்க இல்லைன்னு அவரு முடிவு பண்ணிடுறாரு.
ம், ம்.
நம்ம சங்கிக்கு ஏத்த ஆட்களா இவங்க இல்லைன்னு சொன்னா அவர் நேரடியாவே நம்மள்ட்ட தொடர்பு கொண்டுறதே விட்டுறாரு.
ஓ!
விட்டுட்டு அப்படி புறந்தள்ளணுங்கிற எண்ணத்தை முடிவு பண்ணி வந்துடுறாரு. அதனால இன்னைக்கு இருக்கிறவங்க விலகி இருக்கும் போது அவர் முழுசா சங்கியா மாறி இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் எப்பவுமே அவரு அந்த எண்ணத்தோடதான் அவர் செயல்பட்டு இருக்கிறாருங்கிறதுனா நாங்க விலகுனதை விட இன்னைக்கு விலகுனவங்களுக்கு அது இப்ப தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கு அப்பவே அது தெரிஞ்சிருக்கு.
அதான் வெளியேறி போறவங்க எல்லாம் போனா போகட்டும், காளியம்மாள்னா யாரு வேணாலும் போகட்டும், அவங்களுக்கு சுதந்திரம் உண்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாரு. அதே மாதிரி இலையுதிர் காலம், அதாவது இது கலையுதிர் காலம்ங்கிறாரு அவர். இதெல்லாம் வெளியே போறவங்கலாம் கலைகள், அந்த நல்ல விளைச்சலுக்கான ஆளுகள் கலைகள் அப்படிங்கிறாரு. தொடர்ந்து வெளியேறி கொண்டிருப்பவர்கள் ஒருவேளை பதவி ஆசை இருப்பதால் தான் வெளியேறுகிறார்கள் அப்படின்னு தம்பிகள், அதாவது வெளியேறின உடனே தம்பிகளும் கடுமையா என்ன சொல்ற, இன்னும் ஆபாசமான வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்த ஆரம்பிச்சுறாங்க. இதையெல்லாம் வந்து ஒரு தலைவர் கட்டுப்பாடு புரிஞ்சுக்கிறதா, அல்லது இவர்கள் பதவி கிடைக்கல அப்படின்றதுக்காக வெளியேறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்ல இல்ல, அப்படி வந்து நம்ம நினைக்க முடியாது. இப்ப நாம் தமிழர்ல இருந்து வெளியேறுறாங்க அப்படின்றதாண்டி வேற ஒரு இயக்கங்கள்ல ஒரு நல்ல பதவி கிடைக்குது அதுக்காக வெளியேறாங்கன்னு நம்ம ஒரு நாளும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இதுல இருந்து ஒவ்வொருத்தரும் விலகி இருக்கிறவங்க, அதாவது இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து ஒவ்வொருத்தரும் ஆரம்ப கட்டத்துல இருந்து இந்த கட்சி உருவாவதற்கு உழைத்தவர்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வெளியேறி இருக்கிறாங்கன்னா பொருளாதார ரீதியா நிறைய இழப்புகளை சம்பாதிச்சிருக்காங்க. அது போக ஒவ்வொருத்தரும் வீதி வீதிகளா துண்டறிக்கைகளை கொண்டு போனதுல இதுல நான் உட்பட ஒரு பெண்ணா இருந்தாலும் வீதி வீதியா துண்டறிக்கைகள் கொடுத்திருக்கிறோம், எத்தனை தெருமுனை பிரச்சாரங்கள் பேசியிருக்கோம்.
ம்.
இது என்னை போன்ற இன்னைக்கு வெளியேறின எல்லா பிள்ளைகளுக்குமே இது பொருந்தும். இவர் வந்து பேசுறதுக்காக இன்னைக்கு யார் வேணாலும் வெளியேறி போகலாம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு இவர் பேசிட்டு போயிருவாரு. ஆனா ஒவ்வொருத்தரும் இந்த இயக்கத்தை ஒரு எவ்வளவு பெரிய ஒரு இதா உருவாக்கணும்னு சொல்லி தன்னுடைய பொருளாதாரத்தை கூட, ஏன்னா வந்து இந்த நாம் தமிழர்ங்கிற ஒரு இயக்கம் வந்து அப்படி ஒரு பொருளாதார ரீதியா மேம்பட்டது கிடையாது. இன்னைக்கு இவர் வந்து இவ்வளவு தூரத்துக்கு பெரிய அளவுல உடல் மொழியில பேசுறாருன்னா அதுக்கு காரணம் அவருக்கு எத்தனையோ பிள்ளைகள், எங்களை போன்ற பிள்ளைகள் இன்னைக்கு வெளியேறி இருக்கோம். நாங்க எல்லாரும் எங்களுடைய குடும்பங்களை விட்டு பிள்ளைகளை விட்டு உணர்வுன்ற ஒரே ஒரு அடிப்படையில நம்மளும் இப்படி இவர் பேசுறது மாதிரி நம்ம ஏதோ உண்மையா இருக்குமோ அது மாறிடுமோ அப்படின்னு நினைச்சு நாங்க எல்லாருமே அதுல பயனாற்றணும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து நம்ம யார ஒரு மிகப்பெரிய எதிரியா நினைச்சோமோ அந்த எதிரிக்கு முழுக்க அவரு இப்படி ஒரு ஒத்துழைப்பான ஆளா இருப்பாரு அப்படின்னு தெரியும் போது எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் எழுது. ஏன்னா உண்மையின் ரீதியா செயல்பட்டவர்களை இவர் இப்படி ஒரு ஏமாற்று வேலை செய்யறாருன்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தரா அந்த இடத்தை விட்டு விலகணும்ன்ற எண்ணங்கள் தான் வருதே ஒழிய யாரும் வந்து பதவிகள் வேற இயக்கங்கள்ல கிடைக்கிறாங்கன்றது நகரல. இப்ப நானாவே இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்து 3 வருட காலம் ஆயிருச்சு. ஆனா இன்னைக்குதான் எனக்கு ஒரு இந்த ஒரு பொறுப்புங்கிறது எனக்கு கழகம் நியமிச்சிருக்காங்க. அப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு நானே சான்றுதான். எனக்கு அடிப்படை உறுப்பினர் மட்டும்தான் நான், எனக்கு எந்த ஒரு பொறுப்புகளுமே கிடையாது. ஏன்னா ஒரு பரிசீலனை பண்ணி தான் எந்த ஒரு பொறுப்புக்குமே கொடுப்பாங்க. ஏன்னா நாங்க ஒரு மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி வரும்போது அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்கு எல்லாமே பார்த்துதான் ஒரு கட்சிங்கிறது பதவிகள் கொடுப்பாங்க. உடனே வந்த உடனே ஒரு பதவி தர்றோம், நாங்க ஒரு மேலிடத்துக்கு பதவி தர்றோம்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பேர் ஒரு மாபெரும் இயக்கம் கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆட்சியில இருக்க முடியாது. எனக்குமே 3 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் பரிசீலனை செஞ்சு எனக்கு என்னுடைய கள செயல்பாடு. அப்ப நான் இவரோட இருந்த காலத்துல எவ்வளவு கள செயல்பாடுகள் செஞ்சிருந்தேன்னா இவர் அப்ப எங்களை மாதிரி ஆட்களை இவர் எங்கே கொண்டு போய் நிறுத்தி இருந்திருக்கணும். ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு எவ்வளவு பொருளாதாரத்தை இழக்க விட்டு அவ்வளவு ஒரு வேதனைக்குரிய நபர்களா ஒவ்வொருத்தரையும் இப்ப என்னை போன்று விலகுன எல்லாருமே வேதனை பதிவுகளை தான் பதிவு பண்றாங்க. அப்ப இனிமே இவரோட இருக்கவே கூடாதுன்ற எண்ணத்துலதான் வெளியேறாங்களே ஒழிய யாரும் வேற இயக்கத்துக்கு போய் நம்ம பதவி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வாங்குறது இல்ல.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. ராஜீவ்காந்தி, தமிழ் பிரியா, அதன் வரிசையாக காளியம்மா திமுகவில் இணைவதற்கான 3 பேரும் ஒரு நட்சத்திர பேச்சாளர்கள் வேற, அப்படியான வழிவகுக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இன்னைக்கு சேகர் பாபு சிக்னல் கொடுத்திருக்காரு. உங்கள் யூகம் என்ன?
நான் ரொம்ப வந்து வரவேற்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அப்படி ஒரு எண்ணங்கள் இருந்தால் சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சகோதரி Kaliyamal வருவதாக இருந்தா நான் ரொம்ப ரொம்ப வரவேற்கிறேன். ஏன்னா வந்து ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு மீனவ ஒரு சமுதாயத்தை சேர்ந்து ஒரு உலகளாவிய எல்லா இடத்துக்குமே ஒரு பெயரை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நாம் தமிழர்ல இருக்கும்போது நாடுகள் ரீதியாகவும் போய் பேசுவோம். அப்படி இருக்க போகும்போது ஒரு அடுத்த தலைமுறைக்கு இதை உருவாக்குறோம். அதாவது சுயமரியாதை சிந்தனையாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற கருத்துக்களை நாங்க படிக்கிறத எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறதுல அவங்களும் இந்த நாம் தமிழர்ல ஒரு பெண்ணா இருந்தாங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து வந்த ஒரு பெண்ணு தான். அவங்களை வந்து ஒரு சக்க மரியாதை கொடுத்திருந்தா எல்லாருமே அந்த இடத்துல பயணிச்சிருப்பாங்க. ஆனா அவர்களுக்கான மரியாதையை கொடுக்காம ஒரு பெண்களை எப்படி வந்து நடத்தணும்னு தெரியாம ரொம்ப அவதூறு பேசிக்கொண்டு தலைவர்களை எல்லாம் மோசமான வார்த்தைகள்ல பேசிக் கொண்டிருப்பவர், அவர்களோட பயணிக்கக்கூடிய ஒரு பெண்கள் வந்து நம்மளுக்கு அண்ணன் இருக்காரு, நம்மளை வந்து அவரோட இருக்கும்போது நம்ம ஒரு பாதுகாப்பான உணர்வோடு நம்ம அதுல பயணிப்போம். நாங்க எல்லாம் களத்துல இறங்கும் போது எங்களையே பொது வெளியில வந்து ஒரு, அதாவது நீங்க சொல்ற மாதிரி நட்சத்திர பேச்சாளர்கள்னு சொல்றீங்க, நாங்க மேலிடத்துல அவரோட நாங்க பயணிக்கும் போது எங்களையே அப்புறம் அவர் பொது வெளியில இவ்வளவு தூரம் மரியாதை நிமித்தம் இல்லாம பேசும் பொழுது அடிமட்ட தொண்டர்களா இருக்கக்கூடிய பிள்ளைகளை எவ்வளவு ஒரு இழிவா பேசுவார். அப்ப அவருடைய நோக்கம் வந்து இயக்கத்தை வளர்க்கணும், இயக்கத்தை கட்டமைக்கணும்ன்ற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அவருடைய நோக்கம் முழுக்க முழுக்க இந்த சித்தாந்தத்தை குலைக்க வேண்டும், திராவிட சித்தாந்தத்தை குலைக்கணும்ன்ற ஒரு அஜெண்டாவை கையில வாங்கி கொண்டுட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. ஒரு நாள் அது எந்த காலத்துலயும் அது நடக்கவே நடக்காதுங்கிறத நான் இந்த இடத்துல நான் எச்சரிக்கை விடுறேன்.
ஓகே, ஒரு திமுகவின் மிக முக்கியமான புதிய பொறுப்பாளர் பொறுப்பேற்றிருக்கீங்க. உங்களுடைய மேடை பேச்சின் துணி இந்த நேர்காணலிலும் வெளிப்படுகிறது. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். உங்கள் விமர்சனங்களையும் சேர்த்து மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.